மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் மடப்பள்ளி வேலைகளில் அன்போடும் பரிசுத்தமோடும் பணிபுரிந்து வந்தவர் ஸ்ரீனிவாசர். அம்மனின் பரம பக்தர். ஒவ்வொரு நாளும் அம்பாளுக்கான நிவேதனம், பிரசாதம், நேர்த்தி என அனைத்தையும் நெஞ்சார செய்து வந்தார். ஒரு நாள் ரொம்ப களைப்பும் உடல் சோர்வும் வந்திருந்தது. அதை அம்மனிடம் சொல்லிக்கொண்டு, அம்மா எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் தூங்க போறேன், நீங்க தான் கொஞ்ச நேரத்துக்கு பிறகு என்ன எழுப்பி வையணும், பிரசாதம் பண்ற வேலையை முடிக்கணும் என்று சொல்கிறார். மடப்பள்ளி கதவை அடைத்துவிட்டு உள்ளே சென்று தூங்கிவிடுகிறார். சில நேரங்கள் கழித்து கதவுகள் திறக்கப்படுகிற சத்தம் கேட்டு ஸ்ரீனிவாசர் திடுக்கிட்டு எழுந்தார். அம்மா, என்னை எழுப்பாமலே போயிட்டியே, நான் என்ன பண்றது இப்போ என்று மனக்கலங்களோட கதவுகளுக்கு ஓடிச் செல்கிறார். அங்கிருந்து அன்எக்ஸ்பெக்டட் ராஜாவின் சேவகர்கள் வருகிறார்கள். அம்பாளுக்கு தீபாராதனை நேரம் ஆயிடுச்சு, பிரசாதம் ரெடியா இருக்கேன்னு கேட்கணும் என்று சொல்லுகிறார்கள். ஸ்ரீனிவாசர் வியப்புடன் நிற்கிறார். தள்ளுங்க, நாங்களே உள்ள போய் பார்ப்போம் என்று சேவகர் உள்ளே செல்கிறார்கள். அந்த காட்சியை கண்ட வினாடியில் அவருக்கு பேராச்சரியம். பொங்கல், தயிர் சாதம், புளிச்சாதம், பல வகையான பிரசாதங்கள் எல்லாம் அழகாக தயார் செய்யப்பட்டிருக்கின்றன. அவர் கண்ணால் எல்லாம் பார்த்தபோது மனதில் பாய்ந்தது, இது யாரா செய்தது? சேவகர் அந்த பிரசாதங்களை எடுத்து கைலாய பெட்டியில் வைத்து கும்பிட கும்பிட கருவறை நோக்கிச் செல்கிறார்கள். குருக்கள் அம்பாளுக்கு நெய்வேத்தியம் செய்து தீபாராதனை காட்ட ஏற்பாடு செய்கிறார்கள். அந்த தருணத்தில் ஒரு அதிசயம். மாணிக்க மூக்குத்தி காணோம். அம்மா, இது என்ன சோதனை என்று குருக்கள் அதிர்ச்சியுடன் உரக்க கத்துகிறார்கள். அந்த குரல், அந்த அமைதி ஸ்ரீனிவாசருக்கு பயமே பாய்ந்து வருகிறது. திடீரென்று ஒரு ஒளி வீசுகிறது. அந்த ஒளியிலிருந்து ஒரு கனிந்த குரல், யாரும் பயப்பட வேண்டாம், என் பிள்ளை ஸ்ரீனிவாசர் களைப்பா இருக்கேன் என்று சொல்லி தூங்கியிருந்தான். அவனை கொஞ்ச நேரம் கழித்து எழுப்பணும் என்கிற ஆசையோட தான் போனேன். ஆனா குழந்தை அயர்ந்து தூங்கிடும் போது எந்த தாயும் அவனை எழுப்புவாளா? அதனாலதான் நான் தான் பிரசாதம் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். மடப்பள்ளியில் வெளிச்சம் இல்லாததுனால என் மாணிக்க மூக்குத்தியை கழட்டி போட்டேன். அது அங்கதான் இருக்கிறது, போய் பாருங்க என்று சொல்லி அந்த ஒளி மறைந்து விடுகிறது. அதை கேட்ட ஸ்ரீனிவாசர் கண்களில் கண்ணீர் வழிந்தவாறே மடப்பள்ளியில் விழுந்து, அம்மா, எனக்காக நீ வந்திருக்கே, பிரசாதம் பண்ணிருக்கே, நான் என்ன புண்ணியம் செஞ்சேன் அம்மா என்று கதறி அழ ஆரம்பிக்கிறார். அம்மனின் கருணை, தாய்மை, பக்தனுக்காகும் பரிவை உணர்.